எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்குறது என்னென்னா, இது வந்து குதிரை லாடம். கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, அந்த வீட்டில் வந்து ரொம்ப கஷ்டம் இருக்குது, ஏதாவது ஒரு நடமாட்டம் இருக்குது, கெட்ட சக்திகள் இருக்குது, இந்த அறிகுறி இருந்தால் இந்த குதிரை லாடத்தை வாங்கி இதுக்கு பூஜை த நல்லா கழுவிட்டு மஞ்சள் குங்குமத்தை வச்சு வீட்டில் நிலைவாசலை இப்படி இப்படி அடிக்க வேணும். இங்கே இருக்குங்க இல்லைங்களா, இந்த ஹோல்ஸ்லாம் இப்படி வச்சு அடிக்கணும். அடிச்சுட்டு இப்படி அடித்து வைக்கணும். அடிச்சுட்டு இதுக்கு குங்குமம் வச்சு பூவால் அலங்காரம் பண்ணால் கடன் பிரச்சனைகள் அனைத்தும் சீரும், பண வரவு மிகவும் மிக்க அதிகரிக்குங்க. நீங்கள் கண்டிப்பான உண்மைங்க. குதிரை லாடம் என்பது வந்து நம்ம குதிரை குதிரை படம் வீட்டில் வச்சாலே ரொம்ப நல்லதுன்னுவாங்க. அந்த மாதிரி குதிரை லாடத்தை நம்ம முன்பகுதியில் கட்டினா இந்த இரும்புக்கு வீட்டில் தீய சக்திகள் அண்டாது, கடன் பிரச்சனைகளிலிருந்து முழு விடுதலையாக கண்டிப்பாக பெறுங்க. நீங்கள் இது வச்சு வாங்கி வச்சு பாருங்கள். நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள்ளே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ஷ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என்னுடைய சேனலை. இந்த மாதிரி வீடியோக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வரும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது, ஏதாவது வேண்டுதல் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்டில் டைப் பண்ணுங்கள். அதுக்கான பிரச்சனைக்கான சொல்யூஷனை நான் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோவை உங்களால் முடிஞ்சது ஒரு அஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அந்த அஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணால் அதனுடைய பலன் மூலியமாக கூட உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. நன்றி, வணக்கம்.